வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு. ஞாபகங்கள் குறித்து ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. ஞாபகங்கள் குறித்து அரிய தகவல்கள், அரிய யுக்திகளோடு ஞாபகம் உங்கள் சாய்ஸ் என்ற அற்புதமான நிகழ்ச்சியை வழங்குகிறார்
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோர் வள்ளலார் வாழ்வியல் மையம், சந்தைக்கொல்லை, மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். தொடர்பு எண்கள் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு நான்கு ஒன்பது நான்கு மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு மூன்று நான்கு நான்கு ஏழு.
வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வணக்கங்க சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? சொல்லுங்கம்மா, என்ன என்ன கேள்வி?
சார், இப்ப வந்து காம்படிஷன் எக்ஸாம் எல்லாம் நிறைய வருது இல்லைங்க. இப்போ அதுல நிறைய பாடங்கள் எல்லாம் படிக்கிறோம் இல்லைங்க. நமக்கு வந்து ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதை எப்படி ரீகால் பண்றது, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மைண்ட் பேலஸ் டெக்னிக்னு சொல்லுவாங்கம்மா. அதாவது இது எப்படி உருவானுச்சுன்னா, அந்த காலத்துல வந்து பேப்பர் பேன் எல்லாம் கிடையாது எழுதி வச்சுக்கிறதுக்கு. அரண்மனைக்குள்ள போனீங்கன்னா அரண்மனையில நிறைய அடையாளங்கள் இருக்கு இல்லையா, நிறைய ரூம் ரூமா இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு ரூம்லயும் வெவ்வேறு விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்து வச்சுக்குவாங்க, அதுதான் அவங்களுக்கு அடையாளம். அவங்க நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம இது வரைக்கும் இப்ப காட்சிப்படுத்துறதெல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா, அது மாதிரி காட்சிப்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு ரூம்ல ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க.
சரிங்க.
சிம்பிளா எடுத்துக்குவோம். இப்ப நம்ம வீடு எடுத்துக்கோங்க.
ம்.
வீடு எடுத்துக்கிட்டோம்னா எல்லார் வீட்லயும் முதல்ல என்ன இருக்கும், ஒரு கேட் இருக்கும். சோ கேட்டு நுழைஞ்சு நம்ம உள்ள போனோம்னா நம்ம செருப்பு ஷூ எல்லாம் கழட்டி வைக்கிறதுக்கு ஒரு ஷூ ரேக் இருக்கும். ஓகே, அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள போனோம்னா அந்த டிராயிங் ரூம்ல ஒரு சோஃபா இருக்கும், மேல நடுவுல வந்து ஒரு ஃபேன் இருக்கும், எதிர்த்தாப்புல செவுத்துல வந்து ஒரு டிவி இருக்கும்.
ம்.
இது பொதுவா எல்லார் வீட்லயும் காமனா இருக்கிறது இல்லைங்களா.
இருக்குது தான். ம், ம்.
இது வீட்டுக்கு வீடு மாறுபடும்.
ஆமாங்க.
இப்ப நம்ம பொதுவா எடுத்துக்கிறோம் சரிங்களா.
ம், ம், ம். சரிங்க சார்.
இப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு இடம் வந்துருச்சு. Gate, shoe rack, sofa, fan, T V.
கேட்டு, shoe கழட்டி வைக்கிறது, அப்புறம் sofa, fan, T V.
அப்புறம் நம்ம வீட்டுல ஒரு பெட்ரூம் இருக்கும்.
ம்.
அப்புறம் வந்து நம்ம டைனிங் டேபிள் இருக்கும். அப்புறம் நீங்க கிச்சனுக்குள்ள போனீங்கன்னா ஸ்டவ் இருக்கும். அப்புறம் வாஷ் பேஷன் இருக்கும். இன்னும் அதுல இந்த கிரைண்டர், ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அது ஒவ்வொரு வீட்லயும் வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
ஆ.
அதனால நம்ம அதை தவிர்க்கலாம். இப்ப கடைசியா வந்து ரெஸ்ட் ரூம் இருக்கும், டாய்லெட் இருக்கும் இல்லைங்களா.
சரிங்க. ம், ம்.
இப்ப நம்ம இந்த பத்து இடம் எடுத்துக்குவோம். இது எல்லார் வீட்லயும் கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா.
இருக்கும். ஆமா.
சரிங்களா. ஃபர்ஸ்ட் இடம் என்னது?
கேட்டு, ஷூ ரேக்கு, சோஃபா, ஃபேனு, டிவி, ஆறாவது பெட்ரூமு, கிச்சன்ல வந்து Dining table.
கேட்டு. ரெண்டாவது இடம் ரேக்கு. ஓகே. மூணாவது இடம் சோஃபா. நாலாவது ஃபேன். அஞ்சாவது டிவி. ஆறாவது ஓகே. ஏழாவது dining dining table.
ஆ dining table,
ஏழாவது வந்து டைனிங் டேபிள். எட்டாவது
ஆ கிச்சனு, அதுல ஸ்டவ்வு, அப்புறம் வாஷ் பேஷனு,
கிச்சன் ஸ்டவ் ஸ்டவ் ஓகே. ஒன்பதாவது வாஷ் பேசின். பத்தாவது rest room, toilet.
ஆ rest room. ஆமாமா. ஆ.
ஓகே. இப்ப இந்த பத்தும் கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கும். இப்ப நீங்க வந்து நோட்டு பேனாவே இல்லாம ஒரு கிளாஸுக்குள்ள போறீங்க. டீச்சர் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்ணலாம், அப்படியே அந்த ஒவ்வொரு இடத்துல நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்ப நான் இந்த பத்து இடம் நான் எங்க வீட்டுல எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்ப என்னுடைய மனைவி ஏதாவது இன்னைக்கு இதை நீங்க செய்யணும், எனக்கு நீங்க பத்து வேலை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இப்ப இன்னைக்கு அவங்க எங்க எனக்கு முதல்ல சொல்றாங்க, ஏங்க இன்னைக்கு வந்து இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்லைன்னா ஏதோ ஒரு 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 ஃபெஸ்டிவல் ஒண்ணு வருது, அதுக்கு வந்து நீங்க கலர் லைட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம கேட்ல போடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆ, ஆ. ம். ம். ம்,
கலர் லைட் வாங்கணும்னு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ, அத நம்ம வாங்கி கேட்ல ஃபிக்ஸ் பண்ணிடுறோம்.
உடனே நான் என்ன பண்றேன், வாங்கிட்டு அந்த கேட்ல பிக்ஸ் பண்ணிடுறேன். இப்ப உடனே எனக்கு கேட்டு ஃபுல்லா என்ன எரியுது, கலர் கலரா லைட் எரியுது.
கலர் லைட் எரியுது. Okay, okay. ம்.
சரிங்களா? ரெண்டாவது வந்து கேஸ் தீர்ந்து போச்சுங்க, நீங்க உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கால் பண்ணி புக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப நான் வந்து என்ன பண்றேன், இப்ப முதல்ல இப்ப கேட்டை பாக்குறேன். முதல்ல கேட்ல என்ன வச்சுட்டேன், ஏற்கனவே லைட் வச்சுட்டேன்.
ஆ லைட் எல்லாம் வச்சாச்சு.
ஓகே, அப்ப அந்த இடம் ஃபில்அப் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ம், ம், ம்.
இன்னும் இப்ப ரெண்டாவது இடத்துக்கு போறேன். அங்க ஷூ ரேக்கு, ஷூவா இருக்கு.
ஷூ ரேக். ஆ.
அந்த ஷூ ரேக்ல ஷூ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே கேஸ் சிலிண்டரா அடுக்கி வைக்கிறேன்.
ஆ.
ஒன்னு ரெண்டு இல்ல, நூத்துக்கணக்கான கேஸ் சிலிண்டர் அடுக்கி வைக்கிறேன். அப்பதான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லைங்களா, மிகைப்படுத்தி தொடர்புபடுத்திக்கணும்ட்டு.
ஆமாமா. ஆ வித்தியாசமா. ஆமா. ம்.
அப்ப அது மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கங்க.
ஓகேங்க சார்.
ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வராங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து பிள்ளைங்க நிறைய இருக்காங்க, சின்ன கை குழந்தைங்க.
ம்.
அவங்களெல்லாம் என்கேஜ் பண்றதுக்காக நிறைய டாய்ஸ் வாங்கி வைக்கணும்னு சொல்றாங்க.
ம்.
சரிங்களா?
சரிங்க.
அப்போ மூணாவது இடம் என்னது?
சோஃபா.
சோஃபா. அப்போ அதுல என்ன நான் பாக்குறேன், கற்பனை பண்றேன், அதுல நிறைய டாய்ஸ் அடுக்கி வச்சிருக்கு.
நெறைய பொம்மைகள்லாம் அடுக்கி வைக்கணும்.
அதுல ஒரு பத்து பிள்ளைங்க உட்காந்துட்டு அடிச்சுக்குது ஒன்னோட ஒண்ணு.
ம்.
பாருங்க, ஒரு செகண்ட்ல நம்மளுக்கு இமேஜினேஷன்ல அது ஸ்டோர் ஆயிடும் இல்லைங்களா?
வந்துரும். ஆ ஆமாமாங்க.
அவங்க சொல்றதுக்கும் நம்ம கற்பனை பண்றதுக்கும் நடுவுல வந்து டைமே தேவைப்படாது.
ஆமாமாங்க. ஆ.
இப்ப நீங்க ஏற்கனவே பழகிட்டதுனால முதல் நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு பாத்தீங்க இல்லையா?
ஆமாங்க. ஆ.
இப்ப பார்த்து நான் சொல்லும் போதே உங்களுக்கு அது நீங்க கற்பனை பண்ணிட்டீங்க.
இப்ப நீங்க அந்த கலர் லைட்டுன்னு சொல்ற போதே நான் கேட்டுக்கு அலங்காரம் பண்ணிட்டேன்.
ஆஹ் ஓகே ஓகே.
ம்.
இப்ப சோஃபால வந்து நிறைய டாய்ஸா இருக்கு, குழந்தைங்க எல்லாம் உட்காந்து அதுல விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
ம், ம்.
ஓகே, அடுத்தாப்புல சொல்றாங்க, ஏங்க நம்ம தோட்டத்துல இருக்கிற அந்த பூச்செடிக்கெல்லாம் வந்து எல்லாம் காஞ்சி போயிருக்கு, அதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி பாய்ச்சி வச்சிருங்கன்னு சொல்றாங்க.
அப்ப ஃபேன்ல இருந்து தண்ணி பாயுறது. ம்.
ஃபேன்ல வந்து என்ன ஆகுது, நம்ம பூச்செடியை வச்சிருக்கோம்.
ஷவர் மாரி. ஆ.
ஆமா, அதுல வந்து ஷவர் மாதிரி தண்ணி ஊத்துது, எல்லாம் பூச்செடியில ஊத்துது.
ம். ம்.
சரிங்களா?
ஆ ஓகேங்க சார்.
ஓகே, அடுத்தாப்புல வந்து கேரட் வாங்கணும், ஒரு கேரட் அல்வா செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அந்த வர கெஸ்ட்டுக்கெல்லாம் கேரட் அல்வா பிடிக்கும், அதனால கேரட் அல்வா செய்யணுங்க, கேரட் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஓகே. அப்ப டிவில
ஓகே, அடுத்து டிவி. அப்ப டிவில வந்து நம்ம என்ன தொடர்புபடுத்தணும்?
அ கேரட் வரணும்.
கேரட்டை. சோ இந்த டிவி மேல கேரட் இருக்க மாதிரியோ அல்லது டிவிக்குள்ளார கேரட்டை காமிக்கிற மாதிரியோ பாக்காதீங்க, அதெல்லாம் நார்மலா இருக்கக்கூடியது.
டிவி. ம். நார்மலு. ஆ.
அப்நார்மலா நீங்க பாக்கணும் அப்படின்னா அதை மிகைப்படுத்தி பாக்கணும்னா டிவி ஸ்கிரீன் உடைஞ்சு
டிவிய ஆன் பண்ண உடனே டிவிக்குள்ள இருந்து வெளிய கேரட் விழுகுற மாரி.
அப்படியே கேரட் எல்லாம் ராக்கெட் மாதிரி பறந்து போகுது, பாத்துட்டீங்க இல்லையா?
ம்.
இல்ல, அடுத்தது வந்து வீட்டுல நிறைய சேர்ஸ் எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்குது, அதுக்கு ரிப்பேர் பண்றதுக்கு ஒருத்தர் வருவாருங்க, அதை எடுத்து கொடுத்து எல்லாம் ரிப்பேர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆ.
அடுத்தது பெட்ரூம். இப்ப இந்த பெட்ல மேல என்ன கிடக்குது, எல்லாம் உடைஞ்ச சேரா கிடக்கு பெட் மேல. ஓகே, அப்ப நம்ம அதை என்ன பண்ணணும் நமக்கு தெரியும் இப்ப இல்லைங்களா? அந்த உடைஞ்ச சேர்னா நம்மளுக்கு அது என்ன தெரிஞ்சு போயிடும்.
ஆமாமா. அந்த உடஞ்ச ஆ.
ஓகே, அடுத்தது வந்து ஒரு புது கேமரா வாங்கணும்.
ம்.
அடுத்த பிளேஸ் வந்து என்னங்க, டைனிங் டேபிள் இல்லைங்களா?
டைனிங் டேபிள். ஆ.
அப்ப டைனிங் டேபிள்ல பிளேட் வச்சுட்டு அதுல பிரியாணி வைக்கிறதுக்கு பதிலா எல்லா பிளேட்லயும் ஒரு புது வீடியோ கேமராவா வச்சிருக்காங்க. இல்லைன்னா டைனிங் டேபிள் மேலேயே ஒரு பெரிய வீடியோ கேமரா வச்சு பாரதி ராஜா ஷூட் பண்ணிட்டு இருக்காருங்க.
ம்,
என்ன எந்த கற்பனையுமே தப்பு கிடையாது.
ஏதோ ஆ, ஆ. ஆமாமாங்க.
மைண்டுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாதுங்க.
ஆனா அது இயல்பா இருக்கக்கூடாது.
எப்படி
எக்ஸ்ட்ரார்டினரியா இருக்கணும்.
எக்ஸ்ட்ராடினரியா இருந்தா நம்மளுக்கு அதை திருப்பி ரீகலெக்ட் பண்ணும்போது ஈஸியா இருக்கும்.
ஆ.
ஏன்னா நம்ம அந்த எக்ஸ்ட்ராடினரியா பண்றதுக்கு ஒரு ஒரு கவனம் செலுத்துறோம் பாத்தீங்களா, அதுல அதுக்கு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் கவனம், அதுதான் கான்சென்ட்ரேஷன்.
ஆமாமாங்க. ம்.
அடுத்தது வந்து தக்காளி பழம் வாங்கி வைக்கணுங்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன பிளேஸ், ஸ்டவ்.
ஸ்டவ்வு. ம்.
அந்த ஸ்டவ் திறந்து பார்த்தோம்னா ஸ்டவ்வுக்குள்ளாரையே தக்காளி பழமா அடுக்கி வச்சிருக்கு. சரிங்களா? அது அப்படி செய்ய மாட்டோம் யாரும். ஸ்டவ் வேலை செய்யல, அதை திறந்து பார்த்தா உள்ளார தக்காளி பழமா அடுக்கி வச்சிருக்காங்க ஸ்டவ்க்குள்ளாரே.
ம். ம், ம்.
அப்படி இருக்கிற மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்தது வந்து ட்ரம்பெட் கிளாஸுக்கு போகணும். மியூசிக் ட்ரம்பெட் நீங்க கத்துக்கிறீங்க, அந்த கிளாஸுக்கு போகணும்.
ம். ம்.
இல்லைன்னா உங்க பையன் வந்து அந்த ட்ரம்பெட் கிளாஸுக்கு போயிருக்கான், நீங்க அவங்கள கூட்டிட்டு வந்துருங்க சாயந்தரம் போய் அப்படின்றீங்க. அடுத்த பிளேஸ் வந்து என்னது, வாஷ் பேஷன். அந்த வாஷ் பேஷன்ல என்ன இருக்குது, ஒரு ட்ரம்பெட் இருக்கு.
ம்.
அதுல உங்க பையன் உட்காந்துக்கிட்டு ட்ரம்பெட் வாசிட்டு இருக்க மாதிரி பாருங்க.
சரி.
அவன் அவன் மேல தலையில தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்குது, அவன் வந்து வாஷ் பேஷன்ல உட்காந்து ட்ரம்பெட் வாசிட்டு இருக்கான்.
ம். ம், ம்.
இதெல்லாம் ஒரு ஃபன்னா இருக்கு இல்லைங்களா, வித்தியாசமா இருக்கு இல்லையா?
ஆமாங்க. ஆ, ஆ.
உங்களை உங்களை வந்து அதுல கவனத்தை செலுத்த வைக்குது. நீங்க சாதாரணமா ட்ரம்பெட்னு நினைச்சீங்கன்னா இப்ப நேரம் நீங்க வந்து நாளைக்கு ஆபீஸ்ல போய் என்ன செய்யணும்னு நினைச்சுக்கிட்டே இத கேட்டிருப்பீங்க.
அது ஊற்றும். ஆமாங்க.
அதனால இது மறந்து போயிடும். அந்த அந்த மிகைப்படுத்துறது நடைமுறையில இல்லாதத ஒரு நொடி நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும்போது நம்ம கவனம் அதுக்குள்ளார வருது. இது நாலு அடைவுல பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி பழக்கப்பட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நாலு அடைவுல இந்த மிகைப்படுத்தாமலே நீங்க உங்களுடைய கவனம் முழுமையா வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்ப எப்படி நம்ம மூணு சக்கர வண்டியை கொடுத்து தான் பையனை நடக்க வைக்கிறோம், அப்புறம் நல்லா பழகுனதுக்கு அப்புறம் அந்த மூணாவது சக்கரத்தை எடுத்து விட்டுறோம் இல்லைங்களா?
ம், ம். ஆமாங்க.
இந்த மிகைப்படுத்தி கற்பனை பண்றது வந்து அந்த கவனத்தை கொண்டுட்டு வரும் மூணாவது சக்கரம்.
ஆட்டோமேட்டிக்கா. ஓ! சூப்பர். ஆ.
அதே போலதான் இங்க மிகைப்படுத்தாமலே நம்மளுடைய கவனம் நம்ம செய்யறதுல வந்துடும்.
ஆமாங்க.
அப்ப நம்மளுக்கு ஈஸியா இருக்கு. நீங்க அன்னைக்கு பண்ணதுக்கு இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்டா பண்றீங்கன்னா எனக்கே தெரியுது வித்தியாசம். அது அது வந்து நீங்க நல்லா செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது பழக்கமே ஆயிடுச்சுன்னா எதையுமே மிகைப்படுத்தாமலே உங்களுக்கு அந்த முழு கவனம் வர ஆரம்பிச்சு.
ஆமாமாங்க, ஆமாங்க. ஓகேங்க சார். ம்.
சரிங்களா? ஓகே.
ஓகேங்க சார்.
இப்ப லாஸ்ட் வந்து இப்போ உங்க வீட்டுல ஒரு நாய் இருக்கு, அதுக்கு போய்ங்க அன்னைக்கு இந்த தடுப்பூசி போட்டுட்டு வந்துருங்க. அப்ப வந்து லாஸ்ட் பிளேஸ் வந்து என்னது, டாய்லெட் இல்லைங்களா?
டாய்லெட். ஆ.
நீங்க இமேஜின் பண்ணுங்க, டாய்லெட்லயே டாக் உட்காந்துக்கிட்டு அதுவே அதுக்கு ஊசி போட்டுக்கிற மாதிரி ஒரு ஃபன்னா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாமாங்க.
நம்மளுடைய ட்ரூ மெமரிக்கு அது என்ன செய்யணும்னு தெரியும் இல்லைங்களா?
ஓகேங்க. ஆ.
அப்ப நான் பத்து விஷயத்த பார்த்தாச்சு, அவ்வளவுதான். நான் விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்கலாம். அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம்ல இன்னைக்கு என் ஒய்ஃப் என்னென்ன சொன்னாங்க, நான் என்ன என்ன செய்யணும் அப்படின்னா எனக்கு வரிசையா ஞாபகத்துக்கு வரும்.
ம். வருஷம் ஞாபகம் வந்துரும்.
இதேதான் இப்போ கிளாஸ்ல போய் நீங்க உட்காருறீங்க, டீச்சர் ஒரு பத்து பாயிண்ட் சொல்ல போறாங்க.
ம்.
அப்ப நீங்க முதல் பாயிண்ட முதல் இடத்துல ஸ்டோர் பண்ணீங்க, ரெண்டாவது பாயிண்ட ரெண்டாவது இடத்துல ஸ்டோர் பண்ணீங்க, மூணாவது பாயிண்ட மூணாவது இடத்துல ஸ்டோர் பண்ணீங்க இல்லைங்களா?
ம்.
வரிசையா இப்ப ஸ்டோர் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆ பண்ணிக்கலாங்க.
இப்போ நான் வந்து இந்த பத்து வேலையை நீங்க சொல்ல முடியுங்களா அப்ப உங்களால?
ஆ சொல்லிருவேங்களே.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
கேட்டு கேட்ல வந்து அலங்கார லைட் இருக்கு. அதனால அவங்க வாங்கிட்டு வர சொன்னாங்க.
வெரி குட்,
அந்த லைட் வாங்குறது.
வெரி குட்.
ஆ ரெண்டாவது வந்து அந்த ஷூ ரேக் நெறைய சிலிண்டர் வச்சிருக்கோம்.
ரெண்டாவது
அந்த சிலிண்டர் வாங்க புக் பண்ண சொல்லியிருந்தாங்க.
ஓகே, Very good.
அடுத்து வந்து சோஃபா. அது வந்து எப்படி அப்படின்னா, நெறைய டாய்ஸ் வச்சிருக்கிறதுனால குழந்தைங்கலாம் விளையாண்ட்டு இருக்கிறதுனால அது.
ம் ம் ஓகே
ஃபேன்ல இருந்து த நெறைய தண்ணி கொட்டுது. செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்த சொல்லியிருந்தாங்க.
okay very Very good.
அடுத்து டிவிய போடுற போது கேரட் எல்லாம் அப்படி ராக்கெட் மாதிரி பறக்குது. அந்த த்ரீ டி படம் மாதிரி அந்த இது வந்துட்டு இருக்கு.
ஓகே. ம் very good very good.
அதுக்கு அடுத்தது வந்து அந்த மர ஜாமான் எல்லாம் உடைஞ்சிருக்கு, அதெல்லாம் வந்து பெட் மேல இருக்கு, அந்த பெட்ரூம்ல இருக்கு.
Okay.
அப்ப அதெல்லாம் சரி பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் மேல அந்த கேமரா அது வாங்க சொல்லியிருந்தது, அது வந்து டைனிங் டேபிள் மேல இருக்கு.
ம்
அதுக்கு அப்புறமா வந்து கிச்சன்ல போனோம்னா ஸ்டவ்ல வந்து நிறைய தக்காளி இருக்கு, அந்த தக்காளி வாங்க சொன்னது.
ம் ஓகே
அடுத்தது வந்து அந்த வாஷ் பேஷின்ல வந்து பையன் உட்கார்ந்து ட்ரம்பெட் வாசிச்சுட்டு இருக்கான்.
ஓகே.
அடுத்து நாய்க்கு வந்து தடுப்பூசி போடணும், அது வந்து டாய்லெட்ல உட்கார்ந்துருக்கு.
ம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? எழுதி வைக்கல.
எழுதல. ஆமா.
அதாவது நீங்க வந்து எந்த செயலை செய்யும் பொழுதும் கவனத்தோடு செய்ய வேண்டும். அந்த கவனத்தை கொண்டுட்டு வர்றதுக்கு இப்ப நம்ம கவன சிதறல்னால அதை விட்டு எங்கேயோ போயிட்டோம். இந்த கவன சிதறலை வந்து நம்ம தடுத்து கவனத்தை கொண்டுட்டு வர்றதுக்காக இந்த தொடர்பு பண்ணும்போது மிகைப்படுத்தி அதை இல்லாததை இருக்கிற மாதிரி கற்பனை பண்றோம், சரிங்களா?
ம்.
அப்ப வந்து நம்மளுக்கு கவனம் வந்துருது, கவனப்படுறோம்.
ஓகே.
இப்படியே நம்ம ஸ்லோலி அந்த கவனத்துக்கு நேரடியாவே வந்துருவோம். அந்த மாதிரி மிகைப்படுத்தாமலே எதையும் அன்றாட செய்யக்கூடிய வேலைகளுக்காக இதை சொன்னேன்.
ம். ம்.
இப்ப நீங்க ஒரு வகுப்புக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு இருபது பிளேஸ் இது மாதிரி ரெடி பண்ணிக்கங்க.
ஆ.
அப்ப நீங்க வந்து சார் டெய்லி நிறைய பிளேஸ் நம்மளுக்கு தேவைப்படுமே.
ஓகே.
ஆமா, கண்டிப்பா நிறைய தேவைப்படும்.
ம்.
இப்ப நீங்க இதே வீட்டை வந்து நாளைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது, குழப்பி போயிடும் இல்லையா? ஒரே பெர்டிகுலரா எல்லா குப்பையும் போடுற மாதிரி அது இல்லைங்களா? அப்புறம் திருப்பி தேடி தான் கண்டுபிடிக்கணும்.
ஆமா. அப்ப வேற அது என்ன பண்றது?
அதனால நீங்க இப்ப ஏழு நாளைக்கு ஏழு இடம் வச்சுக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஐயோ அவ்வளவு இது எப்படி சார் ஞாபகத்துல வச்சுக்கிறதுன்னு தோணும்.
ம்.
அவ்வளவு இடம் நம்மளுக்கு தெரியும், நம்ம அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கல. இப்ப என்னையெல்லாம் கேட்டீங்கன்னா நான் வந்து ஒரு காம்படிஷன் போறதுக்கு முன்னாடி எனக்கு இப்ப நீங்க பத்து லேண்ட்மார்க் தான் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
ஆமா ஆமாங்க. ஆ.
இப்ப நான் வந்து பதினஞ்சாயிரம் லேண்ட்மார்க் எனக்கு தெரியும் வரிசையா. இப்ப நீங்க உங்க வீட்டுல இருந்து உங்க ஒர்க் பிளேஸுக்கு டெய்லி போவீங்க. போற வழியில என்னென்ன பேங்க் இருக்கும், மரம் இருக்கும், ஒரு கோயில் இருக்கும், பஸ் ஸ்டாப் வரும், ரயில்வே ஸ்டேஷன் வரும் இல்லைங்களா?
ம். ம்.
அதெல்லாம் அடையாளமா வச்சுக்கலாம். பார்க்குக்கு போயிருப்பீங்க, அதுல பார்க்ல வரிசையா எல்லாத்தையும் அது ஒரு அடையாளமா வச்சுக்கலாம். இதுதான் மைண்ட் பேலஸ். நமக்கு தெரிந்த இடங்களை வரிசைகரமா ஞாபகம் வச்சுக்கிறதாங்க மைண்ட் பேலஸ்.
ஓகேங்க சார். ஓகே.
இதுல நம்ம புதுசா படிக்கிற விஷயத்த என்ன பண்ணணும், அதுல கொண்டு போய் தொடர்பு பண்ணி வச்சுக்கணும்.
ஸ்டோர் பண்ணணும். தொடர்பு பண்ணி வச்சுக்கணும். அது எக்ஸ்ட்ராடினரியா தொடர்பு பண்ணி வச்சுக்கணும்.
இப்ப பாருங்க, ஆமா, இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எழுதுற வேலை கிடையாது, ஒன்னும் கிடையாது. நம்ம மைண்ட் வந்து அவ்வளவு குயிக்கா அதை வந்து என்ன பண்ணுது, படம் பார்த்து அதுல கொண்டு போய் ஸ்டோர் பண்ணிக்க முடியுது இல்லைங்களா?
அப்சர்வ் பண்ணிக்குது. ம், ம்.
அப்ப இப்படி நீங்க இது இந்த மாதிரி பார்த்து அதுல ஸ்டோர் பண்ணணும்னாவே நீங்க டீச்சர் சொல்றதை கவனிச்சுதான் ஆகணும் கிளாஸ்ல.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
யாரும் பேப்பர் பேனா எடுக்க கூடாது, எல்லாம் பேப்பர் பேனா மூடு, நான் சொல்றதை காது கொடுத்து கேளு, ஆனா நான் சொன்னதை நீ திருப்பி சொல்லணும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்க கவனம் அதிகமாகுமா ஆகாதா?
கண்டிப்பாங்க சார்.
இப்ப வந்து ஏதோ எழுதிக்கிட்டு எங்கேயோ யோசிச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப வந்து எல்லாரும் அவங்கவுங்க ஒரு மைண்ட் பேலஸ் ரெடியா வச்சுக்கிட்டு, நீங்க ஒரு மைண்ட் பேலஸ்ல பண்ணுவீங்க, அதே கொஸ்டின் ஆன்சர் நான் வேற ஒரு மைண்ட் பேலஸ்ல எனக்கு தெரிஞ்சதுல பண்ணுவேன், அவங்கவுங்க தெரிஞ்சதுல பண்ணிக்கலாம்.
ஆமா, ஆமா. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துல வச்சுதான் அவங்கவங்க இது பண்ண முடியும். ஆ.
அவ்வளவுதாங்க. இதுதாங்க ஒரு மிகப்பெரிய சக்சஸ் தான். நீங்க என்ன வேணுமாலும் செய்யலாம். இது வந்து ஒரு சாதாரணமா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்ப நான் வைட்டமின் பாடம் பத்தி நீங்க ஒண்ணு நடத்துறீங்கன்னு வச்சுங்களேன், உடனே என்ன பண்ணலாம், இன்னொரு வீடு எடுத்துக்கலாம், நீங்க இன்னொரு இடம் எடுத்துக்கலாம்.
ம், ம். ம்.
இப்போ ஸ்கூல்லயே நீங்க எடுத்துக்கலாம், ஸ்கூல் கேட் இருக்கும், சைக்கிள் ஷெட் இருக்கும், வாட்ச்மேன் ரூம் இருக்கும்.
ம்.
ஆர்டரா வச்சுக்கணும், மாத்தி மாத்தி போனீங்கன்னா குழம்பிடும்.
ம்.
நான்லாம் பாத்தீங்கன்னா நோட்டு போட்டு அவ்வளவு எழுதி வச்சிருக்கேன். இப்ப நீங்க எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் காமிப்பேன், அவ்வளவு லேண்ட்மார்க் எழுதி வச்சிருக்கேன்.
ஓகே, ஓகே.
சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு போற வழியில என்னென்ன லேண்ட்மார்க் வருதுன்னு எனக்கு தெரியும் ஃபுல்லா. அப்போ எனக்கு ஒரு ஐநூறு புது விஷயம் நான் கத்துக்கணும்னா என்ன பண்ணுவேன், கரெக்டா இதுல அப்படியே வரிசையா ஸ்டோர் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில ரிவைஸ் பண்ணா அது லாங் டேர்ம் மெமரிக்கு போயிடும்.
ஆமாங்க.
அது லாங் டேர்ம் மெமரிக்கு போனதுக்கு அப்புறம் இதே மைண்ட் பேலஸ் நீங்க வேற ஒரு கேள்விக்கு யூஸ் பண்ணலாம். அந்த ஒரு மாசம் அதை யூஸ் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். நீங்க அந்த ஒரு மாசத்துக்குள்ளார அது லாங் டேர்ம் மெமரிக்கு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மைண்ட் பேலஸ் இல்லாமலே அந்த விஷயம் ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இந்த மைண்ட் பேலஸ் நீங்க புதுசா இன்னொரு கேள்வி ஆன்சரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்.
நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இது மாதிரி ஏழு இடம் எடுத்துக்கங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு வச்சுக்கோங்க. திருப்பி இந்த திங்கக்கிழமை என்ன யூஸ் பண்றீங்களோ அதையே வந்து அடுத்த திங்கக்கிழமை யூஸ் பண்ணுங்க.
ஓ! சரி, சரி.
ஏன்னா நீங்க இந்த இந்த திங்கக்கிழமை அதுல ஸ்டோர் பண்ணதெல்லாம் அந்த ஒரு வாரத்துக்குள்ளார என்ன ஆயிடும், ஃபேட் ஆயிடும். நீங்க திங்கக்கிழமை எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுறீங்க இல்லையா, நீங்க வந்து திருப்பி ரிவைஸ் பண்ணாதான் அது ஞாபகத்துல இருக்கும். இப்ப நம்ம செய்யற வேலையெல்லாம் நம்ம படிக்கிற பாடம் மாதிரி ரிவைஸ் பண்ண வேண்டியது இல்ல. ஓகே, அதனால வந்து நம்ம அது அடுத்த திங்கக்கிழமையே யூஸ் பண்ணிக்கலாம். பாடமா இருந்ததுன்னா ஒரு மாசம் கழிச்சு நீங்க அந்த மைண்ட் பேலஸ வேற ஒரு ஒரு கேள்வி படிக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
டிவில என்ன வச்சிருந்தீங்க?
டிவில கேரட்டு.
ஓகே, தக்காளி பழம் எங்க இருந்துச்சு?
கேஸ் ஸ்டவ் மேல.
ஓகே, ஷூ ரேக்ல என்ன இருந்தது?
ஷூ ரேக்ல சிலிண்டரு.
இடம் சொன்னா என்ன அங்க வச்சிருக்கீங்கன்னு தெரியுது.
இதுங்க.
நீங்க நோட்ல எழுதி வச்சுக்கிட்டு நோட்டை காணாமீங்க, நோட்ல எழுதுனது எங்கன்னு தெரியலன்னு அதை பிரட்டிக்கிட்டு உட்காந்து இதுக்கெல்லாம் பாருங்க டக்கு டக்குன்னு ஆன்சர் வருது பாருங்க.
ஆமாங்க. ஆமாங்க சார். ஓகேங்க சார்.
இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகேமா, நன்றி.
நன்றிங்க சார்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஞாபகம் உங்கள் சாய்ஸ்.
வழங்கியவர்
கிராண்ட் மாஸ்டர் ஆசிரியர் ஜான் லூயிஸ் அவர்கள்.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியோர் வள்ளலார் வாழ்வியல் மையம், சந்தை கொள்ளை, மன்னார்குடி, திருவாரூர் மாவட்டம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி F M தயாரிப்பு.